அனைவருக்கும் வணக்கம். இன்று நடிகர் விஜய் அவர்கள் புதிய கட்சியின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் புதிய கட்சி கொடியை இன்று அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்திய முதல் நாளிலேயே முதல் எதிர்ப்பை சந்தித்துள்ளார் நடிகர் விஜய் அவர்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றிக் கழகம் அந்த கட்சி கொடியில் இரண்டு கலர், அதாவது இரண்டு மேலேயும் கீழேயும் சிகப்பு, நடுவில் மஞ்சள், அதில் ஒரு வட்டம் போட்டு அதுக்குள்ள ஸ்டார்ஸ் இருக்குது. அதில் வாகைப்பூ அதில் பதிக்கப்பட்டிருக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை இருக்கிற மாதிரி அந்த கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே தான் வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. அதாவது ரெண்டு சைடில் வந்து அந்த கொடியில் வந்து யானை பயன்படுத்தியிருக்காங்க இல்லையா? யானை வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கட்சியான, அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு அரணாக பாதுகாப்பாக நாங்கள் தான் செயல்படுகிறோம் என்று செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வந்து ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்கிறாரு.
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அதனுடைய கட்சியின் கொடியை இன்று அறிமுகப்படுத்தியுள்ளார். அந்த கட்சியின் கொடியில் இரண்டு யானை சிம்பிள்களும் ஒரு வட்ட வடிவிலே வாகை பூ கொண்ட ஒரு சின்னத்துடன் அந்த கொடி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது 1968ஆம் ஆண்டு சிம்பிள்ஸ் அலாட்மெண்ட் ஆக்ட் அதன் பிரகாரம் எலெக்ஷன் கமிஷனில் 2003 அன்று ஒரு அமெண்ட்மெண்ட் எடுத்து வரப்பட்டு 2004 அதில் நோட்டிபிகேஷன் கொடுத்து, அதாவது யானை சின்னத்தை அசாம், சிக்கிம் தவிர வேறு எந்த மாநிலத்திலும் எந்த அரசியல் கட்சிகளும், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள், மாநில கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகள் யாரும் யானை சின்னத்தை எந்த வடிவத்திலும் பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் கமிஷனுடைய உத்தரவு உள்ளது.
அந்த கட்சி தலைமையிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சி கொடியில யானை சின்னத்தை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க, தவறாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது முறையாக அவங்க வந்து சரியாக அது வந்து அணுகி செஞ்சிருக்கணும், இது கூட அவங்களுக்கு தெரியாதா, இந்த அடிப்படை விஷயம் கூட தெரியாம எப்படி இவங்க கட்சி நடத்த போறாங்கன்ற மாதிரி அந்த துணிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்சி கொடியில அந்த சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, நாங்க சிக்கிம், அசாம் இந்த மாதிரி ஒரு அந்த ரெண்டு மாநில தவிர்த்து மற்ற நாடு முழுவதும் தேசிய கட்சிகளாக இருக்கட்டும் அல்லது மாநில கட்சிகளாக இருக்கட்டும், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கட்டும், அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்தாலும் எந்த அமைப்புமே யானை சின்னத்தை எந்த வடிவத்திலையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் தடை வாங்கியிருக்கிறோம்.
இது உடனடியாக அந்த கட்சி கொடியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய கட்சி, அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி இருக்காங்க இல்லையா, அவங்களோட நேரடி தொடர்பு படுத்தி விஜய் கட்சியோட முக்கியமான அந்த பொறுப்பாளர்கிட்ட தொடர்பு படுத்தியிருக்கிறாங்க. தொடர்பு படுத்தி பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கட்சியில அதாவது நீங்க தவறுதலா தெரிஞ்சோ தெரியாமலோ அதை பயன்படுத்திருக்கீங்க, அந்த சிம்பிளை வந்து யானை சிம்பிளை வந்து நீக்கிடுங்க அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க நீக்க மறுக்கும் பட்சத்துல கண்டிப்பா நாங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரியான தகவலும் வந்துட்டு இருக்கு. முதல் நாளிலேயே இது போன்ற எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது, எதிர்ப்பை உண்டாக்கி இருக்கிறது, எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறது தமிழக வெற்றி கழகம் கட்சி. விஜய் இதை எப்படி கையாளப் போகிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.